Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வளர்க்குற வெப்போர்சாங்களுடைய பட்டா இருக்கு இல்லையா, பட்டா வந்து weight gain பண்ணுறது எப்படி, அதாவது வெயிட் ஏற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து விருப்பம். சில பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஒரு விளக்கம் ப்ளஸ் அது அதோடைய நல்லது கெட்டது, பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்ற விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தால் மட்டுமே நீங்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, தேவைப்படாதவங்க தேவையான வேலையை பார்த்துட்டு ஜாலியாக இருங்க. ஓகே, அது பொதுவாகவே நம்ம வளர்க்குற பட்டாங்க என்ன அப்படின்னாக்கா, சின்ன அதாவது சின்ன விடை சைஸ்லேருந்து வளர்க்குற விதத்தில் தான் வந்து அது weight gain ஆகிட்டே வரும். நல்ல வெயிட், நல்ல போன் கெப்பாசிட்டியும், நல்ல உள்ள உடல் தரமும், நல்ல ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு ஷேப்பும் கூடி வர்றதுக்கு காரணம் சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்க்குற விதம் தான். ஓகேவா? அதே வந்து எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியாமல் இங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த பட்டா வந்து நம்ம உடம்பு ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறது நல்லதா கெட்டதா? ஒரு பட்டா இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், வளர்க்குறத விடுங்க, எங்கே தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஒரு சிங்கிள் ஃப்ரேமில் இருந்திருக்குது, அந்த பட்டா வந்து நீங்கள் வெயிட் ஏற்றி சண்டை பார்க்கணும்னு நினைப்பீங்க. நல்ல ஒரு விஷயம் தான். ஆனால் எந்த பட்டாவும் வளரும்போது அந்த வளர்ச்சியோடு சேர்த்து அந்த வெயிட் ஏறுறது வேறையாக இருக்கும், அது நல்லா இருக்கும். அது அந்த மாதிரி வளர்றது நல்ல போன் கெப்பாசிட்டியாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னே தெரியாமல் நம்ம எட்டு வந்து வச்சுட்டு அதை வந்து வெயிட் ஏற்றணும்னு நினச்சி தேவையில்லாத விஷயங்களை பண்ணி வெயிட் ஏற்றி நல்ல பட்டா கூட சண்டை போடா வைக்காத அளவுக்கு சண்டை போடாத அளவுக்கு வைக்கிறதுக்கு திறமை யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கும். <laughs> அதனால பட்டாவை வெயிட் ஏற்றணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ இப்போ ஒரு பட்டா வந்து ஒரு நாலு கிலோ இருக்குன்னு வச்சுக்கலாம். நாலு கிலோவில் ஒரு பட்டா உங்கள்கிட்ட இருக்குது. அந்த பட்டாவை நீங்கள் வந்து சண்டை பார்க்குறீங்க. சண்டை பார்க்கும்போது அது ஓரளவுக்கு நல்லாவே சண்டை போடுது. இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏற்றினா நல்லா வெயிட்டாக பவுண்டாக ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டாக அடிக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை கனவுல அது நீங்கள் வெயிட் ஏற்றிட்டீங்கன்னா அந்த பட்டா வந்து சுத்தமாக பறக்காது, நின்று உதவாங்க. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, பட்டா வந்து சரியில்லை, சரிங்களா? இதுதான் நம்ம வந்து நினைப்போம், பட்டா சரியில்லை, இது வச்சிருக்கிறது வேஸ்ட்டு, இந்த மாதிரி பட்டாலாம் தேவையில்லை அப்படின்ற ஒரு நினைப்பு தான் நமக்கு வரும். அதனால வந்து பட்டாவை வெயிட் ஏற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. ஒன்ஸ் வெயிட் ஏற்றிட்டிங்கன்னா அதை ரிஃப்ரெஷ் பண்ணி அதை மறுபடியும் பழைய நிலைமை கொண்டு வரது கஷ்டம். அதனால் எந்த ஒரு பட்டா போன் கெப்பாசிட்டியோடு இருக்குதோ அந்த பட்டாவுக்கு தேவையான ஊட்டம் வரணும், நல்ல வெயிட்டோடு இருக்கணும்னா நீங்கள் சின்ன விடையிலேருந்து வளர்த்தீங்கனால் மட்டுமே அதுக்கு அனைத்து விதமான ஊட்டச்சத்தம் கொடுத்து நல்ல ரீதியோட புஷ்டியாக சூப்பராக வளர்க்க முடியும், போன் கெப்பாசிட்டி வரும். இப்போ ஒரு ஒரு சின்ன விடை இருக்குனாக்கா அதை நீங்கள் போன் கெப்பாசிட்டியோட உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தேவையான தீனிகளை கொடுத்து அதை ஒரு போன் கெப்பாசிட்டியோட உருவாக்க முடியும். ஓகேவா? இல்லை இது போன் கெப்பாசிட்டி வேணாம், இது சிங்கிள் ஃப்ரேமில் வளர்ந்தா போதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தீனியை கொடுத்து அதை நீங்கள் வந்து உருவாக்க முடியும்.
அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் திடீர்னு ஒரு பட்டா ஒரு நா ஒரு நாலு கிலோ பட்டாவோ இல்லை மூணு கிலோ பட்டா வாங்கிட்டு வந்துட்டு அதை வெயிட் ஏற்று நினைக்கிறது தவறான விஷயம். ஏன்னாக்கா சப்போஸ் சிங்கிள் ஃப்ரேமில் இருக்கிற பட்டா நல்லா சண்டை போடக்கூடிய ஒரு திறமை இருந்துச்சுன்னா அது நீங்கள் அதை விட டபுள் மடங்கு வெயிட் ஏற்றுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த பட்டா சண்டை போடாது. ஓகேவா? இது முக்கியமான விஷயம். சண்டை வந்து போடாது. ஏன்னா நம்ம வளர்க்குறது வெப்போர் சேவல் கோழிங்க. நமக்கு தேவையான ரீசன் என்னன்னாக்கா அது களத்தில் நல்லா பறக்கணும், டப்னி பறக்கும்போது நல்லா பறக்கணும், நம்ம கொண்டு போகிற சேவல் முடிஞ்ச அளவுக்கு களத்தில் பந்தயம் அடிச்சுட்டு வெளியில் வரணும், இல்லையா மேல் கையிலையாச்சும் ட்ரா பண்ணிட்டு வரணும். இந்த ரெண்டு நோக்கம் தான் வந்து எல்லாருக்குமே இருக்கும். நம்ம கொண்டு போய் தோத்துட்டு வரணும் அப்படின்றது என்ன யாருக்கும் வராது. அதனால பட்டா வந்து வெயிட் ஏற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன் கேட்டுங்க. இருந்தாலும் சொன்ன விஷயத்தை கேட்டிங்கன்னா உங்களுடைய பட்டாவை வெயிட் ஏற்றணுமா வேண்டாமான்றது உங்களுக்கு தெரியும். சில பட்டா வந்து சிங்கிள் ஃப்ரேமே இருக்கும், மேபி அதுக்கு தேவையான தீனி தீவனம் கிடச்சிருக்காது, அது உடல் உடலுடைய வளர்ச்சி கம்மியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பொருளை நீங்கள் வளர்த்தீங்கன்னா பட்டா வெயிட் ஆகும், நல்லா ஒரு விசேஷமும் வித்தியாசமும் இருக்கும். ஆனால் சும்மா இருக்கிற பட்டா தூக்கிட்டு வந்து வெயிட் ஏற்றுங்க வெயிட் ஏற்றுங்கன்னு ஏற்றிட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது, வேஸ்ட்டாக போகும். புரியுதுங்களா? அதாவது ஒரு பட்டாவை வெயிட் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த பட்டாவை நீங்கள் வெயிட் ஏற்ற நினைக்கிறீங்களோ அந்த பட்டாவை எடுத்துகிட்டு வந்து பட்டாவோ சேவலோ விடையோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணது டிவார்மிங், அதாவது வயிற்று புழு புழு நீக்கத்தை வந்து முதல் பண்ணணும். எதனால் பண்ணணும், எப்படி பண்ணணும்னாக்கா மெடிக்கல் போனீங்கன்னா நிறைய விதமான வித்தியாச வித்தியாசமான மருந்தெல்லாம் இருக்குது. அது சைடு எஃபெக்ட் இருக்கும், இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும், அதனால புழு சாவும், இல்லை அதனால அந்த கோழி கூட சாவும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால அது நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணுங்கள், நம்மளுடைய கண்ட்ரோல் கிடையாது, உங்களுடைய கண்ட்ரோல் தான். இருந்தாலும் நான் சொல்கிறது என்னன்னாக்கா புழு நீக்கத்துக்கு பெஸ்ட்டு விஷயம் நம்ம சாப்பிடக்கூடிய கொட்டைப்பாக்கு. இப்போல்லாம் எங்கன்னா சாப்பிட்றாங்க அப்படின்னு கேட்பீங்க. கொட்டைப்பாக்கை திருவியே விற்கும், கடையில் சீவல் பாக்காவே விற்கும். அந்த பாக்கை ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கோ பதினஞ்சு ரூபாய்க்கோ வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு அந்த தண்ணியை மறுநாள் காலையிலையோ இல்லை நைட்டோ தீனி ரொம்ப கம்மியாக இருக்கிற ஒரு கண்டிஷனில் அந்த அந்த தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு ஒரு முக்கால் வயிறு ஊற்றி வாயில் ஊற்றி விட்டிங்கன்னா அது உள்ளே போய் அந்த புழுவுக்கு அந்த அந்த பாக்கக்கூடிய தண்ணி டேஸ்ட்டே பிடிக்காம இருக்கும், தோற்பாக இருக்கும். அதை குடிக்க முடியாது, அதை சகிக்க முடியாது. அந்த புழு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஐயோ அந்த ஏரியா விட்டு ஓடினோன்னு நினச்சிட்டு வெளியில் வந்துடுவாங்க. புரியுதுங்களா? இது ஒன்று. ஆனால் ஒரு ஒரு சேவல் கோழிக்கு வயிற்றுல இருந்து புழு புழு பூச்சிங்க வெளி வெளி போகும்போது வெளியில் வருதுன்னாக்கா கூட இருக்கிற சின்ன வேடைங்க கோழிங்க வந்து அதை சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் அந்த எந்த கோழியை நீங்கள் டிவார்மிங் பண்ணிருக்கீங்களோ அதை சேஃபாக தனியாக ஒரு இருட்டான அறையில் போட்டுடணும். போட்டுட்டீங்கன்னா அது அந்த புழுவை வந்து வெளியில் வர்றது அதனால பார்க்க முடியாமல் இருக்கும். அப்போது அது சாப்பிட முடியாமல் இருக்கும். அந்த புழுலாம் மண்ணில் உருண்டி செத்துருங்க. ஓகேவா? இல்லையா இதுவும் நான் பண்ண மாட்டேனே, எனக்கு வேற எதுவும் வழி பண்ண, எங்கள் ஊரில் கொட்டை பார்க்கனா கே தெரியாதுண்ணே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன நம்ம ஊர் நாட்டு வெங்காயம், அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதில் ஆமணுக்கு எண்ணெய், ஆமணுக்கு எண்ணெய் எல்லாருக்கும் தெரியுமா தெரியுமா தெரியாதா தெரியல. சிம்பிளாக சொல்லணும்னா எட்ரா விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்ரா விளக்கெண்ணெய்னாக்கா விளக்கெண்ணெய் எட்ரான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம தப்பாக நினச்சிட்டு ஓ நம்மளை விளக்கெண்ணெய் சொல்கிறான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. விளக்கெண்ணன்றது ரொம்ப வித்தியாசமான விசேஷமான ஒரு மருத்துவம். அந்த வெண்ணெய், அதாவது அந்த விளக்கு எண்ணெயும் இந்த சின்ன வெங்காயத்தையும் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஒரு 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 கால் கிளாஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா கோழிகளுக்கும் வைங்க, எல்லா கோழிக்கும் வைங்க, நிறைய வைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூ வைங்க. இதனால சைடு எஃபெக்ட் கிடையாது, நோய் அதாவது கோழிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வயிற்று உள்ள போகும்போது வயிற்று உள்ள இருக்கிற புழு இந்த இந்த விஷயத்தை சாப்பிடாம விஷமாக இருக்கிறதுனால குடிக்காம ஒன்று செத்துரும், இல்லைன்னா பிச்சு புடிங்கன்னு பிதுங்கி அடிச்சுட்டு வெளில ஓடி வரும். புரியுதுங்களா? இது நீங்கள் பண்ணாலே அந்த பட்டா வந்து பட்டாவோ பொட்டைங்களோ விடையோ அதோடைய வெயிட் கெயின் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். புரியுதுங்களா? இது வந்து சத்து உணவு கிடையாது, ஒரு சேஃப்டியான உணவு. புரியுதுங்களா? இது இது நீங்கள் பண்ணாலே அடுத்தடுத்து உங்களுடைய பட்டா வந்து ஃபேஸ் ரெட்டாகவும் சுறுசுறுப்பாகவும் முடி ஷைனிங் ஆகும், அதோடைய ஆக்டிவிட்டி பார்த்தீங்கனாலே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஒன்று அப்படி பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வெயிட் பிடிக்கலன்னு அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பண்ணுங்கனாக்கா கரெக்டாக கொண்டைக்கடலை இருக்கு இல்லையா, உடைச்ச கொண்டைக்கடலை இருக்கும், உடைச்ச கொண்டைக்கடலையை வாங்கிக்கிங்க, சோளம் வாங்கிக்கிங்க, கோதுமை வாங்கிக்கிங்க. இது எல்லாமே உடைச்சதாக இருக்கணும், முழுசு முழுசாக இல்லாமல் உடைச்சதாக இருக்கணும். மல்லாட்டை பயிர் இருக்கு இல்லையா, மல்லாட்டை பயிர்னா வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை மணிலா பயிர் இருக்கு இல்லையா, அந்த மணிலா பயிரையும் வந்து ஓரளவுக்கு வாங்கி அதையும் உடைச்சி மொதல் நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் இந்த இந்த தீனியை வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பட்டாவோ விடையோ பெட்டைக்கோழியோ எதுவாக இருந்தாலும் ஒரு பத்தே நாளில் வந்து நீங்கள் டோட்டலாக சேஞ்சஸ் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக அது வெயிட் கெயின் ஆகிடும், நல்ல சுறுசுறுப்பாகிடும், நல்ல ஒரு ஆக்டிவ், நல்ல ஒரு ஒரு ஃபேஸ் ரெட் ஆகி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது நீங்கள் பத்து நாளைக்கு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த பட்டாவை ஏதாச்சும் ஒரு சேவல் மேலே கட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டு நிறையா தெரியும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ இதில் வந்து விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில சீக்ரெட் விஷயங்களை நிறைய பேர் வந்து வெளியில் சொல்கிறதில்லை. சொன்னாக்கா எங்கே அவன்கிட்ட சொன்னால் அவன் கற்றுக்கிட்டு அவன் ஆளாயிடுவானோ அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் படிச்ச நிறைய பேர் நிறைய நல்ல இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் வெளியில் வர்றதில்லை. புரியுதுங்களா? அதனால் உங்கள் உங்கள் பட்டா வந்து வெயிட் ஏற்றணும், சேவலை வெயிட் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இதை பண்ணுங்கள். வெயிட் ஏற்றிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இதையே கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் சேவல் களத்துக்கு டப்ளிங்க்கு பொட்டை மெரிக்கிறதுக்கு கூட தெத்தின்னு போய் மெரிக்கிறது முடியாத அளவுக்கு ஆகிடும். புரியுதுங்களா? அதனால் ஒருடைய ஒரு பட்டாவுடைய வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டரை கிலோ, குறைஞ்சது ரெண்டரை கிலோலேருந்து மூன்றரை கிலோ நாலு கிலோ வரைக்கும் இருக்கலாம். ஒரு வெப்பூர் சேவலுடைய ஒரு நல்ல ஒரு தரமான வெப்பூர் சேவல், போன் கெப்பாசிட்டியோடைய எல்லா விஷயமும் அமைப்பு அம்சமும் அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சேவல் பழங்கால சேவலாக இருந்துச்சுன்னால் அந்த சேவல் பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா? பன்னெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். பன்னெண்டு கிலோன்றது ரொம்ப ரேரு, பதினோரு கிலோ வரைக்கும் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்திருக்குது, நானே பார்த்துருக்கிறேன். அந்த சேவல் நம்ம தூக்கி கையிலலாம் வச்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு போன் கெப்பாசிட்டியாக இருக்கும். பதினோரு கிலோ இருக்குன்னா ஒருவேளை ஆடு கணக்குனா இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு போன் கெப்பாசிட்டியாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் வெயிட்டாகவும் டைட்டாகவும் ஃபிட்டாகவும் இருக்கும். அதனால தான் வந்து பதினோரு கிலோ இருக்கும். இப்போ அந்த பதினோரு கிலோ இருக்கிற சேவலை கொண்டு போய் நம்ம ஒரு சேவல் மேலே கட்டி பார்க்கும்போது ஆப்போசிட் சேவல் ஒரு கால் ரெண்டு கால் வாங்கினுச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து சண்டைக்கு போகணுன்ற நினைப்பே வராது, அந்த மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? ஆனால் இந்த மாதிரி இருக்கிற கோழி வந்து பொறப்புலேயே இருந்து வளர்ந்து வந்த அந்த பதினோரு கிலோ வெயிட் இருந்தால் மட்டும், புரியுதுங்களா? நீங்கள் திடீர்னு ஒரு பட்டா எடுத்துகிட்டு வந்து வெயிட்டை ஏற்றணும்னு சொல்லிட்டு நிறைய தீனி தானிலாம் கொடுத்து உடம்பு வெயிட் ஏற்றி பார்த்தீங்கன்னா இது அடிக்குதோ இல்லையோ எதிரி நல்லா நிற்க வச்சு அடித்து வேலையை வித்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால் வந்து weight gain பண்ணுறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. தேவைப்பட்டால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. புழு நீக்கம் மட்டும் பண்ணுங்க. புழு நீக்கம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சேவலுக்கு தேவையான உடல் அலு வலுவும் சரி, உடல் ஆரோக்கியமும் ஆட்டோமேட்டிக்காக ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்கு நல்ல தீனி வைங்க. இல்லைன்னா எனக்கு இந்த இந்த தீனி வேண்டாண்ணே, நீங்கள் சொன்ன விஷயம் வேண்டாம், வேறு ஏதாச்சும் நல்ல விஷயமா சொல்லுங்கள். நல்ல ஒரு நீங்கள் சொல்கிற தீனியில் வந்து சேவல் டைட்டாகவும் இருவி நல்லா ஒரு கம்பீரமாகவும் ஊட்டமாகவும் வாட்டமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கண்டினியூ டைமிங் போய்டும், அதனால் பார்க்குறவங்க போர் அடிப்பாங்க. அடுத்த வீடியோ போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு தேவையா தேவையில்லைன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஓகே, பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.